அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் எஸ்ஜே ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, எனக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். அடிக்கடி வீக்லி ஒன்ஸ் டயரி ஆகுது. பட் நான் ஸ்பைசி இல்லாமல் தான் சாப்பிட்றேன். அப்போ ஸ்டமக்கில் வலிக்குது லைட்டாக, எதுக்களிக்குது, வெயிட் லாஸ் இருக்குது, இது என்ன ப்ராப்ளம், இதுதான் அல்சரா இல்லை நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. ஹாஸ்பிட்டல் பார்த்தாச்சு, ஆன்டாசிட் சிரப் பேன் ஃபார்ட்டி கொடுக்குறாங்க, பட் இன்டைஜஷன் டயரியாவாக ஆகுது. ப்ளீஸ் யாராச்சும் இது மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதே மாதிரி ப்ராப்ளம்க்கான கண்டென்ட்டு நம்ம நூற்றுக்கணக்கான வீடியோ போட்டிருக்கிறோம். இதுக்கு பேர் தான் gastritis. It could be symptoms of gastritis. Acute கேஸ்ட்ரைட்டிஸ்க்கான symptoms தான் இந்த மாதிரி மேல் வயிறு வலிக்கிறது, எதுக்களிப்பு இருக்கிறது, இன்டைஜஷன் இருக்கிறது, என்னைக்காவது ஒரு நாள் டயரியா மாதிரி லூஸ் மோஷன் போயிடுறது, இதெல்லாமே கேஸ்ட்ரைட்டிஸ், இரைப்பையோட உள் சுவரில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன். இன்ஃப்ளமேஷன் ஒன்றில் ஒரு விதமான புண் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. செவந்து இருக்கிறது, அந்த சிவந்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஐ மீன் மெடிக்கல் டேர்மில். ஸோ இந்த மாதிரி இருக்குன்னா முக்கியமான காரணம் என்னென்னா, இது வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் காரம் இல்லாமல் சாப்பிட்றீங்க, that's okay, எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இது வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா இருக்கும் பொழுது நீங்கள் ரொம்ப காட்டமான உணவு எடுத்துருக்கலாம், ஸ்பைசியாக சாப்பிட்ருக்கலாம், ஹோட்டல் ஃபுட் எடுத்துருக்கலாம், வெறும் வயிற்றுல நிறைய டீ காஃபி குடிச்சிருக்கலாம், நேரம் தவறி நிறைய அன்டைம்லலாம் சாப்பிட்ருக்கலாம். இதன் காரணமாக உள் சுவரில் இந்த என்ன லைனிங்கில் வந்துட்டு கொஞ்சம் புண்ணு வந்தது அப்படின்னா நீங்கள் சொல்கிற எல்லா சிம்டமும் இருக்கும். மேல் வயிறு வலி, எது கழிக்கிறது, டைஜஸ்ட் ஆகாமல் போகிறது, இதெல்லாம் இருக்கும் நண்பா. இந்த மாதிரி இருக்கிற மற்ற நபர்கள், இந்த கேள்வி கேட்டவர் தவிர மீதி ஆயிரக்கணக்கான நபர்கள் பார்த்துட்டு இருப்பீங்களா, நீங்கள் ஒரு சிம்பிள் ரெமெடி இதுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, அரை மணி நேரம் முன்னதாக சாப்பிட பாருங்கள். உங்களோட யூஸ்வல் டைம் என்ன? இப்போ ஒன்பது மணிக்கு காலை உணவுனா எட்டு எட்டரை மணிக்கெல்லாம் காலை உணவு முடிங்க. பன்னெண்டரை மணிக்கு மதிய உணவு, இரவு ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்கெல்லாம் இரவு உணவு. இந்த மாதிரி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அட்வான்ஸ்டாக சாப்பிட்டுட்டு வாங்க. ஈவன் பசி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் முன்னாடி சாப்பிட்டு பாருங்கள். இது என்ன பண்ணுன்னா, வயிற்றுல சுரக்கூடிய அதிகமான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், அதனால் ஏற்படக்கூடிய அந்த இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸ் இல்லாமல் பார்த்துக்கும், நம்பர் ஒன். ரெண்டாவது, காலை வெறும் வயிற்றில் ஒரு ரெண்டு மூணு ரெமெடி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வெறும் வயிற்றில் அல்சர் இருக்கிறவங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. அதில் ஒன்று சோற்று கற்றாழை, தயிர், இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸ் மாதிரி போட்டு எடுக்கலாம். பழைய சாத கஞ்சி எடுக்கலாம், வெண்பூசணி சாறு எடுக்கலாம். இதில் எது வேணாலும் ஒன்று, ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஒத்து போகிறதோ அல்லது ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றோ எடுத்துகிட்டு வரலாம். அதிகபட்சம் ஒரு ஒரு மாதம் வரைக்கும் எடுங்க. இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. மூணாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இடை உணவு பராமரிக்கணும். இடை உணவுனா இரண்டு உணவுக்கும் இடைப்பட்ட நேரங்களில் வயிற்றை காய போடாமல் ஊற வச்ச நட்ஸ் எடுத்துக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், பழங்கள் புளிக்காத பழங்கள் எடுத்துக்கலாம், ஆப்பிள், சப்போட்டா, பொமக்ரானட் எடுத்துக்கலாம். இல்லை அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்கள் எதுவாக இருந்தாலும் முலாம்பழம், தர்பூசணி, ஏதாவது ஒரு பழம் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒன்று இடை உணவு கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். வேக வைத்த கார்ன் எடுக்கலாம், வேக வைத்த கடலை வகைகள் கூட கொஞ்சமாக எடுக்கலாம், எந்த தப்பும் இல்லை. அதே மாதிரி உட்கொள்கிற உணவில் அதீதமான காரம் புளிப்பு இல்லாமல் மிதமான காரம் மிதமான புளிப்பில் சாப்பிட்டுக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. என்னைக்கு டயரியா போதோ, வாரத்தில் ஒரு நாள் தான் போகுதுன்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரி இருக்குது போகிற போகிறன்னைக்கு மட்டும் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஊற வைக்காத அப்படியே வெந்தயத்தை மட்டும் மோஷன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அப்படியே முழுங்குங்க.
பொட்டுக்கடலை மென்று சாப்பிடுங்க. நார்மலாக உடைச்ச கடலை அல்லது சட்னி கரைக்கிற உடைச்ச கடலைன்னு சொல்கிறோம். இதை மென்று சாப்பிடலாம். பேரிச்சம்பழத்தோடு கூட வச்சு மென்று சாப்பிடுங்க. ட்ரை அத்திப்பழம், இது நல்ல இன்னர் லேயரை ஃபார்ம் பண்ணும். இந்த ட்ரை அத்திப்பழம் ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுட்டு வரீங்க அப்படின்னா இரைப்பை மற்றும் குடல் பகுதியினுடைய இன்னர் லேயருக்கு ரொம்ப நல்லது. இதை சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த வயிற்றுப்போக்கு போகிறது நிற்கும். இந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு ஒன் மந்த் ஃபாலோ பண்ணி பாருங்க. இதில் உங்களுக்கு வார வாரம் போகிறது நிற்கிது, டயரியா மாதிரி போகிறது நிற்கிது அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த மேல் வயிறு எரிச்சல் எது கழிக்கிறதெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடுச்சுன்னா நீங்கள் எதுவும் பெருசாக பண்ண வேண்டாம், டாக்டர்கிட்ட போய் பார்க்க தேவையில்லை. இதெல்லாம் ஃபாலோ பண்ணியும் ஸ்பைஸ் ஃப்ரீயாக தான் நான் சாப்பிட்றேன், கரெக்ட் டைம் சாப்பிட்றேன், எல்லாம் இருந்தும் உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் ஒரு கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் அப்படின்னா வயிறு மற்றும் குடல் டாக்டர் உங்கள் ஊரில் இருப்பாங்க. அவங்கள போய் காட்டி நான் ஒரு ஸ்கோப் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்டோஸ்கோப் போட்டுக்கலாம். எண்டோஸ்கோப் போடுறதுனால எந்த தப்பும் கிடையாது. இரைப்பை மற்றும் முன் சிறுகுடல் வரைக்கும் அதை பார்க்க முடியும். உள்ள ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் எதாவது இருக்கா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். டாக்டரை பார்த்து அதை போட்டுக்கிறது நல்லது. இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. ட்ரை பண்ணுங்கள். இந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனையோடு பார்த்துட்டு இருக்க மற்றவர்களுக்கு இந்த இவர் கேட்ட கேள்வி யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அல்சர் சம்மந்தமாக ஏற்கனவே நம்ம நூற்றுக்கணக்கான பதிவுகள் பதிவிட்டுருக்கிறோம். டைம் இருக்கும்போது பழைய வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதனால் நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.